எல்லா ஒர்க்குமே நானும் மாநில தலைவர் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சங்கத்துக்குரிய பைலாஸ்லேருந்து எப்படி சங்கம் நடத்த போகிறோம், நம்ம சங்கத்தோடைய நோக்கம் என்ன, எல்லாத்தையுமே வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 2019 ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக கொடுத்துருந்தோம். இடையில கொரோனா வந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்மளோட மாநில சங்கம் அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து என்ஓசி வாங்கணும். அதாவது ஒரு மாநில சங்கம் உருவாகணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேர் யூஸ் பண்ணணுன்னாலே மற்ற மாவட்டங்களில் வந்து எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. அதுக்காக தடையின்மை சான்று வாங்கணும். அந்த தடையின்மை சான்றுக்காக 40 மாவட்டங்களுக்கும் எழுதி அனுப்புகிறோம். எழுதி அனுப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா 2021 நம்ம கொடுக்கும்போது ஒரு 40 டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு 27 டிஸ்ட்ரிக்ஸ் வந்து உடனே என்ஓசி கொடுத்துட்டாங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ஸில் வந்து என்ஓசி வரல. உடனே நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தஞ்சாவூர், மயிலாடுதுறை எல்லா பக்கம் ஒரு 3 டேஸ் 4 டேஸ் எல்லாம் ஸ்டே பண்ணி என்ஓசி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கடைசி ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் நமக்கு என்ஓசி கிடைக்கல. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு ஃபாலோ பண்ணி எல்லா டீட்டெயில்ஸ் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா மாநில சங்கம் உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேவே வாங்கி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த ஸ்டேவை வந்து நம்ம திரும்ப எல்லாத்துக்கிட்டையும் பேசி என்ன பர்பஸ்க்காக மாநில சங்கம் உருவாகக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம 2 வருஷம் போராட்டமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்காக மட்டும்தான் நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து என்ன ப்ராப்ளம், என்ன எதனால் வச்சுருக்காங்கன்னா எந்த ஒரு மாநில சங்கமும் உருவாகக்கூடாது, இப்போ இருக்கிற பொறியாளர்களுக்கு உண்டான மாநில சங்கம் மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே உருவாகணும்னாலும் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் கிட்ட என்ஓசி வாங்கினா மட்டும்தான் மாநில அளவில் சங்கத்துக்கு நாங்கள் உருவாகணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போ அதுக்கு வந்து நம்ம திரும்ப வந்து நிறையா பேர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன நம்மளோட சங்கத்தை பற்றின நோக்கங்களை பற்றி சொல்லி இத்தனை 39 மாவட்டம் கொடுத்துட்டாங்க, இங்கே மட்டும் என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லி திரும்ப எல்லாத்தையும் கேட்டு அவங்க கூட கொஞ்சம் ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 22, 2022 வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சங்கம் வந்து ரெஜிஸ்டர்ட் ஆச்சு. 198 bar SC 198/2022 நினைக்கிறேன். அதான் நம்மளோட உருவாச்சு. அது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முந்தின நாள் ஒரு 2-3 ஒரு 1 வீக் டைம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாநில சங்க தலைவர், பொருளாளர் எல்லாருமே வரணும்னு சொல்லி இப்போ கோயம்புத்தூரில் தான் நம்ம சங்கத்தை ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஒரு 1 வீக் கண்டினியூஸாக எப்போ வேணாலும் கூப்பிடுவேன், நீங்கள் உடனே கிளம்பி வரணும்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து செயலாளர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். வெளியில இருந்தக்கூடிய பொருளாளர், மாநில தலைவர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு நாள் போய் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தடியில் ஒரு விநாயகர் கோயிலுக்கு கீழே போய் படுத்திருந்தோம். ஒரு காலையில் ஒரு 9:30க்கு ரமேஷ் சார் வந்துட்டார் மதுரையிலேருந்து. நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 o'clock Coimbatore கலெக்டரேட்டில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு டில் 2 o'clock வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூப்பிட்ருவோம் இப்போ கூப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு ஸ்பேசஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துருக்கோம். இந்த மாநில சங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக 2-3 வருஷம் வெயிட் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு நமக்கு ஸ்லிப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸ்லிப்ஸ் கிடச்சதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்மளோட ஒர்க் போயிட்டுருக்கு. ஒர்க்குங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெம்பர்ஸையுமே வந்து பார்த்திங்கன்னா டீப்பாக செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட வில்லிங்கை கேட்டு அந்தந்த ஏரியாவில் யார் என்ன ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்காக இந்த பொறுப்பு கொடுக்கணும், எதுக்காக நீங்கள் இந்த பொறுப்புக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு அனலைஸ் பண்ணி தான் எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஃப்ரீ ஓப்பன் டு ஆல் தான். பட் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க, நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொறியாளர்களுக்கு ஏதாவது வகையில் உதவிகரமாக இருக்கணும். என்ன மாதிரியான உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னா அடுத்து அவங்களுடைய தொழில்முறை மேன்மைப்படுத்தி நம்மளுடைய நண்பர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முறையில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முதல் நோக்கமாக நம்ம வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம வெளியில் கேட்க முடியாது, நம்ம சக பொறியாளர்கள்கிட்ட மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். அப்போ அதுக்கான ஒரு அமைப்பாக உருவாகணும், அதுக்கான ஒரு கிளப்பாக இருக்கணுங்கிற ரீசனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜினியர்ஸ் கிளப் தமிழ்நாடு அப்படிங்கிறதையே நம்ம யூஸ் பண்ணிட்டோம். நம்ம டிஸ்கஷனில், குரூப் டிஸ்கஷன்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், யாரும் சும்மா வெட்டியாக குட் மார்னிங் குட் நைட்டுங்கிறது பெருசாக இது பண்ண மாட்டாங்க. பட் அதை அவாய்டும் பண்ண முடியாது. பட் டிஸ்கஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு கருத்துக்களை கேட்டாங்க அப்படின்னா அதுக்குண்டான டீட்டெயில்ஸை வந்து தெளிவாக ஒவ்வொருத்தரும் இது இப்படி ப்ராக்ரஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏது என்ன மாதிரியான ப்ராக்ரஸ், உங்களோட நீடு, எவ்வளோ பிரிக்ஸு, மெட்டீரியல்ஸு, யார் வேணும், எங்கே இருக்காங்க, என்ன சீப்பஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்குற எல்லா டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்மளுடைய லோக்கல் சென்டர்ஸ்லையும் இருக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பிரிச்சிருக்கோம். இது திருப்பூர் மாவட்டம் மட்டும் இல்லை, ஈவன் தோ பல்லடம், மங்கலம் இந்த சரௌண்டிங்கில் இருந்துச்சுன்னா ஒரு 20 பேர் கொண்ட குழுவாக இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் இன்னொரு மையத்தை அமைச்சுக்கலாம். ரெஸ்ட்ரிக்ஷன் திருப்பூர்னா திருப்பூர் ஹெட் மட்டும்தான் இருக்கணும் அவசியம் கிடையாது, இவங்க மட்டும்தான் பார்க்கணுங்கிறது கிடையாது. 20 பேர் கொண்டு உங்கள் ஏரியாவில் நீங்கள் எங்கே இருக்க தயாராகிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் சென்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம அதை அப்படி வச்சிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா டு பி டெவலப், நம்ம அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க நம்ம டெவலப் ஆகிக்கணும். நம்மளுடைய டெவலப்மெண்ட் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களை ஏன் நம்ம டார்கெட் பண்ணி பண்ணுறோம்னா அவங்களுக்கு தான் அந்த ஏரியாவை பற்றி தெரியும். திருப்பூரில் எப்படி இருக்குங்கிற நிலவரம் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கோயம்புத்தூர்ல இருக்கிறவனுக்கோ, பொள்ளாச்சியிலேருந்து வரவங்களுக்கோ, மதுரையிலேருந்து வரவங்களுக்கோ தெரியாது. அதே போல் மங்கலம் இப்போ இருக்கக்கூடிய இந்த சரௌண்டிங்கில் இந்த வஞ்சிவாலை பிரிவெல்லாம் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெட்டா எப்படி இருக்குது, இங்கே எப்படி பேஸ்மெண்ட்ஸ் போடலாம், எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், இங்கே லோக்கல் பாடிஸ் எப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்க லோக்கல் மெம்பர்ஸ்க்கு தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் மையமாக நம்ம டெவலப் பண்ணி சின்ன சின்ன விஷயங்களை கூட ஃபாலோ பண்ணிருக்கோம். நிறையா இருக்குது. It's a vague subject. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் எப்படி சென்டரை கொண்டு போகிறோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்கஷன் பண்ணலாம். நம்மளோட அசோசியேஷனை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா டு பி டெவலப். நீங்களும் டெவலப் ஆகிக்கலாம், நம்ம சங்கத்தோடு சேர்ந்து நம்ம சங்கத்தையும் டெவலப் பண்ணி கொடுக்கலாம். இது மட்டும்தான், நம்மளும் வளர்ந்து நம்ம சங்கத்து மக்களையும் சேர்த்து வளர்த்துறது மட்டும்தான் இதனுடைய நோக்கம். இதுக்காக மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. அதில் உங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட் தேவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் சம்பாரிச்சுக்கணும், ஃபினான்ஸ் சப்போர்ட் கிடையாது. வேறு ஏதாவது டெக்னிக்கல் நாலேஜோ இல்லை லேபர் சப்போர்ட்டோ வேறு ஏதாவது பர்சனல் சப்போர்ட்ஸ் நீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணி கொடுக்குறதுக்கு எல்லா வகையிலுமே மாநில சங்கத்தில் வந்து சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. உங்கள் லோக்கல் பாடிஸ்லேயும் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே போல் லீகல் சப்போர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் நான் அவைலபிளாக இருக்கேன். என்னுடைய சக நண்பர்களும் நம்ம 40 டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்காங்க. ஆல் ஓவர் நம்ம சவுத் கேரளா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, அந்த சரௌண்டிங்கிலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ தைரியமாக நீங்கள் எங்கே வேணாலும் உங்களோட தொழிலை கொண்டு போகலாம், அங்கே நீங்கள் டெவலப் பண்ணலாம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் மேக்ஸிமம் 2 to 4 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கிளியர் பண்ணுற சப்போர்ட்ஸை வந்து நம்ம சங்கம் கொடுக்கும், எந்த நிலையாக இருந்தாலும். இது மட்டும் தான். Okay, thank you.